காலையில் எத்தனை மணிக்கு நீங்கள் எழுந்திருக்கிறீங்க? இப்போலாம் யாரும் ரொம்ப அதிகாலையில் எழுந்திருக்கிறது கிடையாது. ரொம்ப குறைவான பேர் தான் அப்படி எழுந்திருக்கிறாங்க. காலையில் 4 மணிக்கோ 5 மணிக்கோ அப்படி. பெரும்பாலும் எல்லாரும் 6 மணி, 7 மணி, 8 மணிக்கு எழுந்திருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. பட் பெரும்பாலும் 6 to 7 ஒரு ஆவரேஜ் டைமாக இப்போ இருக்குது. யோசிச்சு பாருங்கள், காலையில் 7 மணிக்கு எழுந்திருக்கிற ஒருத்தர் ஒரு பர்டிகுலர் டேலேருந்து காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்க ஆரம்பிக்கிறாருன்னு வைப்போம். ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் அவர் சேவ் பண்ணுறாரு. அப்போ ஒரு மாதத்துக்கு கணக்கு பண்ணினா கிட்டத்தட்ட 60 மணி நேரம் அவர் சேவ் பண்ணுறாரு. 60 மணி நேரங்கிறது கிட்டத்தட்ட 2.5 நாள். அப்போ ஒரு மாதத்துக்கு அவருக்கு 30 நாளுக்கு பதிலாக 32 நாட்கள் அவருக்கு கிடைக்குது. அப்போ நீங்கள் வருஷத்துக்கு எடுத்தீங்கன்னா அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் வந்து கூடுதலாக கிடைக்கும். அதாவது ஒரு வருஷத்துக்கு 12 மாதம்ன்றதை தாண்டி அவருக்கு மட்டும் 13 மாதம். எப்போ நீங்கள் காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு 13 மாதம் உங்களுக்கு கிடைக்குது. ஒரு நாள்லேயே நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்குறோம், நிறைய விஷயங்கள் பார்க்குறோம், டெக்னிக்கலாக நிறைய தெரிஞ்சுக்கிறோம், அனலைஸ் பண்ணுறோம், யோசிக்கிறோம். அப்படின்போது ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு மாதம் கூடுதலாக கிடைக்கும்போது எவ்வளோ தூரம் உங்களை நீங்கள் அப்ஸ்கில் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேலைகளை நீங்கள் எக்ஸ்ட்ரா செய்யலாம். நமக்கு டைம் இல்லைன்னு சில விஷயங்களை சொல்கிறோம். அப்போ 13 மாதங்கள் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு கிடைக்கும்னா நிச்சயமாக நீங்கள் டைம் இல்லைன்ற வார்த்தையை பயன்படுத்தவே மாட்டீங்க. ஏன்னா இருக்கிற டைமை நீங்கள் ரொம்ப எஃபெக்டிவாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்க. அப்போ 7 மணிக்கு எழுந்துக்கிற ஒருத்தர் 5 மணிக்கு எழுந்திருக்கும் போது 2 மணி நேரம் கிடைக்குதுன்னா அந்த 2 மணி நேரத்தில் 1 மணி நேரம் சும்மா லீஷராக உட்காந்துக்கிறதோ, சும்மா சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுறதோ, இல்லை ஒரு நியூஸ் பேப்பர் பார்க்குறதோ, இல்லை சும்மா உட்காந்து டிவி பார்க்குறதோ, ஃபோன் பார்க்குறதோ, எதுவாக வேணா இருக்கட்டும். மீதி இருக்க அந்த 1 மணி நேரத்தை அவர் எஃபெக்டிவாக தனக்காக யூஸ் பண்ணிட்டு தன்னை அப்ஸ்கில் பண்ணிக்கிற சில விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சார்னா, ஏதோ ஒரு விஷயம், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிகாம் ஃப்ரெஷர் ஒரு டேலி கற்றுக்கிறதோ, ஆன்லைனில் ஏதோ ஒரு அக்கௌண்டிங் கோர்ஸ் பண்ணுறதோ, காஸ்டிங் கோர்ஸ் பண்ணுறதோ, ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஒரு கேட் பற்றி படிக்கிறதோ, இல்லை ஒருத்தர் வந்து ஒரு லாங்குவேஜில் இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒருத்தர் வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் கற்றுக்கிறதோ, ஜெர்மன் லாங்குவேஜ் கற்றுக்கிறதோ, ஹிந்தி கற்றுக்கிறதோ, ஏதோ ஒரு லாங்குவேஜ், ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் தினமும் அந்த 1 மணி நேரத்தை மட்டும் கொஞ்சம் எஃபெக்டிவாக பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய அடுத்த லெவலை நீங்கள் நிச்சயமாக அந்த ஒரு வருஷத்துலேயே உங்களுடைய அடுத்த லெவல் நீங்கள் உங்களுக்கு ஆஃபீஸ்லேயும் சரி, பர்சனல் லைஃப்லேயும் சரி, உங்களுடைய அடுத்த லெவலை நீங்கள் நிச்சயமாக அந்த ஒரு வருஷத்தில் எட்டுவீங்க. அதனால் காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்க ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஃப்ரெஷ் ஆக்சிஜன் கிடைக்கும், உங்களுக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும், பாடியில் பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். எல்லா வகையிலும் இது பாசிட்டிவாக தான் இருக்குமே தவிர உங்களுக்கு நெகட்டிவாக இருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால் 5 மணிக்கு எழுந்திருக்கும் விதமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக, உங்களுக்கு காலையில் ஒரு வேக்கப் கால் கொடுத்து எழுந்திருக்க வைக்கும் விதமாக இந்த Yes Boss HRD சேனலில் இப்போ வந்து காலையில் 7 AM 7 PM அப்படின்னு 2 வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ அதை வந்து 5 AM 5 PM மாத்திரம் உங்களுக்காக, நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்காக, நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்காக, நிறைய விஷயங்கள் சாதிக்கிறதுக்காக. All the best.
Yes Boss HRD channel.